எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே ஒரு முறை கூட உங்களை நான் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாள் நடத்தி வருகிறார். நம்முடைய வழிகள் எப்படி இருந்தாலும் அதை சரிபடுத்தி நடத்துகிறவர் கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் இருப்பதை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் இந்த காலை வேளையில் நாம் கேட்கிற செய்தி கர்த்தர் நம்மை நடத்தும் பாதை, தேவன் நம்மை நடத்தும் பாதையை குறித்து நாம் அறிந்து கொள்ளுவோம். சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்தோமானால், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தும் முதல் பாதை நீதியின் பாதை. அதிலே அநீதி இருப்பதில்லை, அந்தகாரம் இருப்பதில்லை. சத்துருவின் சோதனைகள் இருந்த பொழுதும் நம்மை நடத்துகிறவர், நம்மை நேர்வழியாய் நடத்துகிற தேவன் நம்மை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவப்பிள்ளையே, ஏசாயாவின் புஸ்தகம் 63ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் வாசித்தோமானால், அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலதுகையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, நம்முடைய தேவ நீதியின் பாதையிலே மாத்திரம் நடத்துகிறவர் அல்ல, தம்முடைய மகிமையின் புயத்தினால் நம்மை நடத்துகிற தேவன். தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கட்டளையிட்டு நாம் நடக்க வேண்டிய வழிகளை கர்த்தர் காட்டுகிறார். நீ எப்படி நடக்க வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிறார். மோசேயின் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு நித்திய கீர்த்தி உண்டாக்கும்படியாக கர்த்தர் செய்தார். செங்கடலை இரண்டாக பிளந்து அவர்களை வெட்டாந்தரையில் நடத்தின பொழுது உலகமே பார்த்து ஆச்சரியப்பட்டது. எதிராளிகள் கண்டு பயந்தார்கள். அவனுக்கு ஒரு புகழ்ச்சியை கர்த்தர் உண்டாக்கினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் மறந்துவிடக் கூடாது, கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை நடத்தும் பாதை நீதியின் பாதை மாத்திரமல்ல, அற்புதத்தின் பாதையாக இருக்கும். நம்மை நடத்துகிற தேவனாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தேவ பிள்ளையே, அவருடைய வலுவான கரங்கள் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாட்களே தேவனை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, உன்னை நடத்துகிற மாபெரும் தேவன். அவருக்கு முன்பாக எல்லாமே வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கர்த்தர் அநாதி காலம் முதலே கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஓ தேவ பிள்ளையே, இன்று காலவேளையிலே உன்னை நடத்துகிற தேவனை குறித்து அறிந்து கொள். அவரை உன்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார், பாதுகாப்பாய் நடத்துகிறார், வேதனை இல்லாமல் நடத்துவார். கர்த்தரை சார்ந்திருக்கிற அருமையான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு இந்த தேவனுடைய நடத்தலை நீ அறிந்திருக்கிறாயா? சொல்ல முடியுமா? கர்த்தரை நடத்துகிறார் என்று சொல்ல முடியுமா? தேவ பிள்ளையை, கர்த்தருடைய பாதை நீதியின் பாதை, அதில் அநீதி இருப்பதில்லை, அதிலே எந்த விதமான அந்தகாரமும் இருப்பதில்லை. உன்னை வெளிச்சமாய் கர்த்தர் நடத்துவார். ஏனென்றால் அவரே நம்முடைய வெளிச்சமாக இருக்கிறவர், அவரே நமக்கு நீதியின் சூரியனாக இருக்கிறவர், நம்மை நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் உம்மை பின்பற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் கர்த்தரோடு நிலைத்திருக்குமானால் இந்த காலவெளி தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை நீதியின் பாதையில் நடத்துவார். நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நீர் எங்களை நடத்துகிற பாதைகள் மிக மிக அருமையாக இருக்கிறதப்பா. ஆகவே இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற ஜீவனுள்ள தகப்பனே, நீர் எங்களை நடத்துகிற பாதைகள் அற்புதமாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களை நீதியின் பாதையில் நடத்துகிறீர், அநீதியான பாதையெல்லாம் மாற்றினீர். கர்த்தாவே, நீர் எங்களை நடத்தினதுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் கர்த்தாவே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்முடைய வசனத்தை கை கொண்டு கர்த்தாவே நாங்கள் போகும் பொழுது நீர் எங்களை நீதியின் பாதையிலே எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். தேவ கிருபை தேவ சமாதானமும் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.